ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸ்ரீ குருப்பியர் மகா வணக்கம், வாழ்க வளமுடன். நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயானம் மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனிச்சரம். ஓம் சனிச்சராய வித்மகே சாயா புத்திராய தீமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத். எல்லாம் வல்ல பரம்பொருளின் துணை கொண்டு நாம் இதுகாரும் துலாம் ராசி வரை நாம் வந்து சனி பெயர்ச்சி பலன்களை இறைவனுடைய திருவ திருவருளாலும் நவக்கிரகங்களின் அருளாலும் நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆகியிருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு எது போன்ற பலன்களை கொடுக்க இருக்கிறது என்பதை அற்புதமாக பார்க்க இருக்கின்றோம். சற்று கவனத்துடன் பதிவுகளை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவில் உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் கேட்கலாம். கமெண்ட்ல போயிட்டு ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. அந்த வீடியோ வந்து பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. விருச்சிக ராசியில உங்க வீட்டுல யாராவது இருந்தாங்களா அவங்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணி அவங்களுக்கு பார்த்து சொல்லலாம். விருச்சக ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க இருக்கின்றோம். இதுல இதுவரை உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து சில நற்பலன்களையும் சில கெடுபலன்களையும் கொடுத்திருப்பார். இப்போ இந்த கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாய் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு எது போன்ற பலன்களை கொடுக்க இருக்கின்றார் அப்படி என்பதை பார்க்கும்போது ஐந்தாம் இடச்சனியாக விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வருகின்றார். பொதுவா ஐந்தில் ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா குழந்தைங்க, பூர்வீக சொத்து, குலதெய்வம், நம்முடைய எண்ணம், ஆசை எல்லாமே ஐந்தாம் இடம் தான். இப்ப ஐந்தாம் இடத்துல போயிட்டு சனி உட்காரும் பொழுது பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக சற்புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதுவரை பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த மோட்டிவேஷன்கள் வந்து உங்களுக்கு முடிவுக்கு வரும். அதே போல குரு வீட்டுல சனி போய் உட்கார்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய குணங்கள், எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் இட சனி பஞ்சம சனி என்று சொல்வார்கள். இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, விருச்சிக ராசியில யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களும் நீர் ராசிக்காரங்க தான். அதே நீங்க போய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போயிட்டு சனி பகவான் நீர் ராசியில கடல் ராசியில போய் இருக்கிறதால நீங்க கடல் கடந்து போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். விருச்சிக ராசியில யாராவது நம்ம வீடியோ பாக்குறவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடம். இப்ப குலதெய்வத்துக்கு ஒரு கோயில் கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். குலதெய்வத்துக்கு நீங்க கோயில் கட்டலாம். அடுத்தது குழந்தை பாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது இதுவரை நீங்க டெஸ்ட் பேபி இந்த மாதிரிலாம் போட்டு ஃபெயில் ஆயிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா, மருத்துவத்தை நீங்க நாடினீங்கன்னா கண்டிப்பாக நார்மலாவே குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னும் ஒண்ணு, டெஸ்ட் மூலம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு ஆறாவது மாசம் வரலையுமே சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷம் ஒரு காலம் வந்து மீனராசியில் இருப்பார். அந்த சனி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலனை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால சனியின் பார்வைகள் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தை மூணாம் பார்வையா பார்க்கிறாரு. இப்ப ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழில், வெளிநாடு செல்லுதல், திருமண வாழ்வு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்க துணையின் மூலம் இதுவரை பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பார்க்கறதால கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்தாலும் கூட கண்டிப்பா ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் வந்தாலும் கூட நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ராசியை உங்க உங்க மூணாம் பார்வையை மூணாம் அதாவது மீனத்துல இருந்து மூணாம் பார்வையா ரிஷபத்தை சனி பகவான் பார்த்துட்டு அந்த சனியின் பார்வை உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்க லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசிக்கு சனி பகவான் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை கொடுப்பார். அப்ப கணவன் மனைவியுடைய பிரச்சனை கொடுப்பாங்க. நீங்க விட்டு கொடுத்து போகணும்னா கண்டிப்பாக கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வரும். கூட்டாளி கிட்ட கண்டிப்பாக, அதாவது உங்களுடைய நண்பர்கள்ட்ட கண்டிப்பாக, ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பாக்குறாரு. சனி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், கண்டிப்பா நட்பு உறவில் விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமா இருக்கணும். அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து உங்க ராசி வந்து சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதால லாபங்கள் கொஞ்சம் தாமதமாகத்தான் வரும். ஏன்னா சனியின் பார்வை வந்து கொடியதுன்றாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கு சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை. அப்ப சனியின் பார்வைகள் கண்டிப்பாக லாபஸ்தானத்தை பார்க்கறதால உங்களுடைய மூத்த சகோதரர்களால பிரச்சனைகள் வரலாம். அதே போல வேற ஏதாவது சிக்கல்கள் இருந்தாலும், அதாவது பதினொன்றாம் இடம் என்பது சனி பார்க்கறதால பதினொன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப பதினொன்றாம் இடம் என்பது நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம் என்பதால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உங்க வீட்டுக்கும் பக்கம் அக்க இருக்க நபர்களால உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைக்கு வரும். அதே போல தாயாருக்கு இடைஞ்சலை தரும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை சனி பகவான் மீனத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் ஏழாம் பார்வையா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதால அது நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடம். எனவே சொத்து பிரச்சனைகள், தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, பட்டம் பதவிகளில் சிக்கல், வண்டி வாகனங்கள் ரிப்பேர் செலவு, இது போன்ற செலவுகள்லாம் ஏற்படும். ரொம்ப கவனமா இருக்கும். உடல் நலத்தையும் கவனமா வச்சுக்கணும் நீங்க. அடுத்து உங்க ராசிக்கு விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு பத்தாம் பார்வையா. அப்ப ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. இப்ப நம்மளுடைய வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை ஆஹ் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சனி சனியின் பார்வை உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை விழுவதால் சொத்துக்களில் இது குடும்பத்துல வந்து குடும்ப நபர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். நீங்க சொல்லாத பேசாம இருந்து பேசுறதால ஒரு வார்த்தை பேசுறதோ அந்த வார்த்தை உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், அதனால தொந்தரவு கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வார்த்தைகள் பேசுவதில் கவனம் தேவை. குடும்ப நபர்களிடத்துல கவனமா பழகணும், அன்பா பேசணும், பண்பா பேசணும். ஆனா வந்து வார்த்தை விடுற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் சோதனைகள் வரலாம். அதெல்லாம் மீறி நீங்க நல்ல ஒரு அமைப்புல நீங்க பேசி பழகுனீங்கன்னா குடும்பத்தால சண்டை வராது, குடும்பத்துல பிரச்சனை வராது. பணம் பிரச்சனை வரும், பணம் கொடுத்துட்டு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி அஞ்சில் சனி வருவதால் நினைத்த காரியங்களில் தடை ஏற்பட்டாலும் வெற்றி உண்டாகும். ஏன் சார் எப்படின்னா உங்க விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அஞ்சில் சனி வரும்போது நம்ம நினைச்சது தடையாகும். ஆனா தடையானாலும் கூட இறை வழிபாட்டு மூலம் நீங்க நல்லது வரவழைச்சி பண்ணிக்கலாம். சரி, இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமையில அம்மன் வழிபாடு, சனிக்கிழமையில வந்து காகத்திற்கு சோறு வைத்தல், நல்லெண்ணெய் தானம் செய்யறது, நல்ல நல்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது, இப்படி எல்லாம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த பஞ்சம சனி உங்களுக்கு வந்து பெரிய பஞ்சத்தை கொடுத்து விடாது என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி அருமலை. வாழ்க வளமுடன்.